Hello guys, welcome to all.
இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை, ஈவினிங் டைம் சந்தை. அந்த சந்தையில் போனீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நான் இப்போ என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மரவள்ளி கிழங்கு அரை கிலோ வாங்கினா 20 ரூபாவாம், 1 கிலோ வாங்கினா 30 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் 1 கிலோ வாங்கிட்டேன். இது வந்து 10 ருபீஸு, அதாவது 10 ரூபா. இது வந்து ஊறுகாய் போட ரொம்ப நல்லாயிருக்கும். தலைவலி, பித்தம், வாந்தி, இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கடாநார்த்தங்கான்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால இது 10 ரூபான்னு சொன்னாங்க. அதனால ஒன்று வாங்கிக்கிட்டேன். இது வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு வந்து நான் வார வாரம் வாங்குவேன். இது வந்து 10 ரூபா. வார வாரம் எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு நாங்கள் சமைச்சிருவோம். இது முளைக்கீரை. இந்த கீரை வந்து 10 ரூபா. இது வந்து முட்டைக்கோசு 20 ரூபா. வாழைக்காய் 10 ரூபா. இந்த பீட்ரூட்டு 20 ரூபா. இந்த முள்ளங்கி 20 ரூபா. இந்த கேரட்டு அரை கிலோ 20 ரூபாங்க. இந்த கேரட் வந்து வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டெய்லி ஜூஸ் போட்டு கொடுங்க வாரத்தில் 2 நாள். அதனால நான் வார வாரம் எவ்வளோ விலையாக இருந்தாலும் வாங்கிடுவேன் நான் கேரட்டு. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துருவேன். இது இஞ்சி போட்டு ஜூஸ் போட்டு கொடுங்க, பாலெல்லாம் ஊற்றாமல், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த வெண்டைக்காய் 20 ரூபாங்க. முன்னெல்லாம் அரை கிலோ 20 ரூபா விற்கும். இன்றைக்கி என்னன்னு தெரில, ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி போல் வெண்டைக்காய். அதனால் அந்த வெண்டைக்காய் 20 ரூபா. என் பையனுக்கு வெண்டைக்காய்னா ரொம்ப இஷ்டம். அதனால் வெண்டைக்காய் வாங்காமல் நான் எப்போதும் சந்தையிலேருந்து வரமாட்டேன். ஸோ அதனால் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த அவரைக்காய் 1/4 கிலோ 20 ரூபாங்க. என் ஹஸ்பண்டுக்கு அவரைக்காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவரைக்காய் கண்டிப்பாக இந்த தடவை இந்த பட்டை அவரை கிடச்சிச்சு. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். ஒரு சில நேரத்தில் கிடைக்காது பட்டை அவரை, அதனால் கிடச்சிச்சு, நான் வாங்கிட்டு வந்தேங்க.
இந்த பச்சை மிளகா 10 ரூபாங்க. பச்சை மிளகா அதிகமாக சாப்பிட மாட்டோம் நாங்கள், அதனால் 10 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கிட்டேன். தக்காளி இந்த வாரம் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, கிலோ 60 ரூபா சொன்னாங்க. ஸோ நான் அரை கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டேன், இடையில வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொத்தமல்லி இலை 5 ரூபாங்க. இந்த புதினா 5 ரூபா. இந்த தடவை புதினா கொத்தமல்லியிலலாம் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். ஒரு லேடி விற்பாங்க, 5 5 ரூபா கட்டில் விற்பாங்க. நான் அங்கே வாங்காமல் இன்னொருத்தர்கிட்ட வாங்கிட்டேன். அவர் கொஞ்சம் என்னை இது பண்ணிட்டாரு. ஓகே, இந்த வாரம் இதை வச்சு சமாளிச்சிடலாம். ஆனால் இது ஒரு வாரத்துக்கு வராது இந்த காய், ஒரு 4 நாளைக்கு தான் வரும். இவ்வளவும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்தில் வந்து காயெல்லாம் கொஞ்சம் வீணாக போயிடும். அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையா, அதனால் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரும். அப்புறம் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மதியானம் வரைக்கும் வேறு எங்கேயாவது கடையில் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சந்தைக்கு போனால் தாங்க அந்த வாரம் ஃபுல்லாக நம்மளால் ரன் பண்ண முடியும். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் காலைல இயர்லியாக எழுந்திரிச்சு சமைப்போமா, அதனால வந்து சந்தைக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் சமாளிக்க முடியும். அப்புறம் வந்து இந்த கீரை கட்டு 10 ரூபாய்க்கு வாங்கினேங்க, முருங்கைக்கீரை. அப்புறம் வந்து இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து ரிலையன்ஸ் மார்ட்டில் வந்து இது 5 ரூபாங்க. இந்த வெங்காயம் 5 ரூபா. இது வெங்காயம் ரிலையன்ஸ் மார்ட்டில் வந்து நான் 100 ரூபாய்க்கு மேலே ஆர்டர் போட்டால் வந்து ஒரு கிலோ வெங்காயம் 5 ரூபா. இது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரில. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் நீங்களும் அதை உங்கள் வீட்டுக்கிட்ட ரிலையன்ஸ் மார்ட் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கிங்க. நான் என்ன சின்ன வெங்காயம் இந்த வாரம் வாங்கலை. ஸோ எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் நிறையா இருக்குது, அதனால் மார்க்கெட்டில் நாங்கள் வாங்கி வச்சிட்டோம். ஸோ அதனால் இருக்குது. நீங்களும் வீக்லி உங்கள் ஊரில் சந்தை போட்டால் போய் சந்தையில் காய்கறி வாங்குங்க. உங்களுக்கும் 4 பேரை பார்க்குறப்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே கைட்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்
கைஸ், பிடிச்சிருந்தா அப்படியே ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.